Welcome to ATHIRAA'S SAMAYAL. ATHIRAA'S SAMAYAL இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் போட்டு ஒரு MarunthuKulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இப்போ கால் கிலோ கத்திரிக்காய், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி அளவு, முசு முசு கீரை ஒரு கைப்பிடி அளவு, தூதுவளை கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சிக்கு பதிலாக சுக்கு போட்டுக்கலாம். கூடவே ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடான உடனே லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற மிளகு, இஞ்சி துண்டு, பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் கத்திரிக்காயை தவிர எல்லாத்தையும் நல்லா வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூடவே தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு முசு முசு கீரையை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையும் தூதுவளை கீரையும் போட்டு வதக்கிக்கலாம். முடக்கத்தான் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கட்டும். இது லேசாக வதங்கினோடனே கூடவே தூதுவளையை போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ தூதுவளையை போட்டுக்கலாம். தூதுவளை கீரையில் முள் இருக்கும், பார்த்து அலசி போடணும்.
இப்போ மூணு கீரையும் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சு இவ்வளோ நேரம் நம்ம வதக்கின எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின உடனே அரைச்ச விழுதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நாம் எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்புல உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு குழம்பு நல்லா கொதி வந்த உடனே கத்திரிக்காவை அதில் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இப்போது சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நமக்கு ஆரோக்கியமான சுவையான MarunthuKulambu தயார். வாங்க சாப்பிடலாம்.